ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி 18ஆம் பெருக்கு பற்றின ஒரு பதிவு தான். அதாவது படித்துறையில் எப்படி வழிபடணும், அதே டயத்தில் படித்துறை சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் எப்படி எளிய முறையில் வழிபாடு பண்ணணுங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் அன்றைய தினம் தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் எதுவுங்கிறத பற்றியும் இந்த வழிபாடு செய்யக்கூடிய உகந்த நேரமும், அன்றைய தினம் செல்வம் பெருக்கிறதுக்கு பெருக்கு நாளில் நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான பொருள்களை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் மிகவும் விசேஷமான நாள் ஆடி பெருக்கு. அதை ஆடி 18 என்றும் அழைப்பர். உலகம் இயங்க காரணமாக விளங்கும் நீரை வழிபடுவதே இந்த அற்புதமான நாளின் சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற சிறப்பிற்கு உரியது இந்த ஆடி 18. நாம் பொதுவாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்குத்தான் புத்தாடை அணிவோம். ஆனால் உண்மையில் நம் முன்னோர்கள் ஆடி பெருக்கிற்குத்தான் புத்தாடை அணிந்து வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த நன்னாளில்தான் விவசாயத்திற்கு பொருட்கள் வாங்குவது, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, கல்யாணமான பெண்களுக்கு சீர்வரிசை செய்வது, சுமங்கலிகள் தங்களது தாலி கயிற்றை மாற்றுவது என அத்துணை மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வார்கள். இத்தனை சிறப்பிற்கு உரிய ஆடிப்பெருக்கானது இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. ஆடி 18 அன்று ஏன் பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம் என்றால், கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்துல 3 நட்சத்திரங்கள் வரும். அது பூசம், புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள். இதுல பூச நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்குரியது. சூரியன் சனியின் பிடியிலிருந்து பூசம் நட்சத்திரத்திலிருந்து விடுபட்டு புதனுக்கு அதிபதியாகிய ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மாறும் நாள் தான் இந்த 18ஆம் பெருக்கு நாள். இந்நாள்ல சூரியனிடமிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான அற்புதமான சக்தி வெளியாகிறது. அதனால் தான் நம்ம இந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம், அதுவும் படித்துறைகளில் சூரிய உதயத்தை பார்த்து நம்ம இந்த பெருவிழாவை நாம கொண்டாடணும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வீட்டுல வழிபாடு பண்ணாலும் நம்ம பண்ணணும். சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். அதனால சூரியன்ல இருந்து இந்த சக்திகள் நிறைந்த கதிர்கள் ஆடி மாதத்துல விதைக்கப்படுற விதைகளுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் வலிமையையும் அளித்து பச்சை மசேல்னு விளைவிக்க வைக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம தொடங்கக்கூடிய செயல்களும் சரி நல்ல சிறப்பா அமைகிறதுக்கு இந்த நாள் நமக்கு நல்லபடியா அமையும். இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரங்கமன்னார் அதாவது ஸ்ரீரங்கநாதர் தங்கை காவேரிக்காக சீர்கொண்டு யானையில கொண்டு வருவாரு.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் புகழ்பெற்ற அம்மா மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி ஆடிப்பெருக்கு நாளன்று வெகு விமர்சையாக நடக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து உற்சவர் நம்பெருமாள் புறப்பட்டாகி அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருள்வாள். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். மாலை வரை பெருமாள் அங்கு வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலிப்பொட்டு, பட்டு, மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படும். அன்று காவிரி படித்துறையில் சப்த கன்னியர் வழிபாடும் நடைபெறும். இந்த வழிபாட்டினால நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும் சொல்லி நம்பப்படுது. திருமணமாகாத பெண்கள் இந்த வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமண தடை விலகி நல்ல கணவன் கிடைப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அன்றைய தினம் பெண்கள் படித்துறையில வழிபடுற முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை இலை விரித்து அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு நமக்கு பழங்கள், அதாவது காதுவலை, கருகமணி, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், தேங்காய், 2 தேங்காய் வைக்கணும். அதே டயத்தில் முக்கியமான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா காப்பரிசி, நாவற்பழம் கண்டிப்பாக அன்னைக்கு வைக்கணும். தாலி கயிறு மாற்றக்கூடிய பெண்கள் கழுத்துல வந்து ஒரு மஞ்சக்கயிறை கட்டிட்டு ஏற்கனவே போட்டிருக்க தாலி கயிறை கலட்டி அதில் பொருள்களையெல்லாம் புது தாலி கயிறுல மாட்டி வச்சுட்டு அதையும் வாழை இலையில வச்சிருங்க. சில பேருக்கு வந்து முளைப்பாரி வச்சு வணங்குற வழிபாடு பண்ணுற பழக்கம் இருக்கும். அதையும் நம்ம வச்சு வழிபடணும்னாலும் பண்ணலாம். இதை வந்து முளைப்பாரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணீரில் அந்த காவிரி ஆறில் விட்டுருவாங்க. இந்த முளை விட்ட தாவரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முளை விட்ட செடி வந்து ஆற்றங்கரையில் எங்கேயாவது ஒதுங்கி வேறு நிலப்பகுதிகளை செழிப்பாக வளரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே டயத்தில் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் காவிரி தாயை வணங்குறதுக்கு பூக்கள் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அதே டயத்தில் இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. வாழை மட்டையில வந்து நம்ம வந்து விளக்கேற்றி அதை வந்து காவிரி ஆற்றில் விடுற பழக்கமும் இருக்கும். அதுவும் நல்ல பழக்கம்தான். திருமணமான பெண்கள் வந்து தாலி கயிறு அந்த நேரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பழைய அன்றைய திருமணமான பூக்கள் இதெல்லாம் இருக்கும்ல, மாலை, அதெல்லாம் அந்த காவிரி ஆற்றில் அன்னைக்கு விடுற பழக்கமும் இருக்கு. புதிதாக திருமணமானவர்கள் வந்து அன்றைக்கு தாலி கயிறு மாற்றுவாங்க. மாற்றனால திருமணத்தன்று பயன்படுத்திய மாலையை வந்து அன்னைக்கு வந்து ஆற்றில் விடுவாங்க. இந்த இதோட சேர்த்து நம்ம அன்றைய தினம் வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். சித்திர அன்னங்கள் சொல்லுவாங்களா, புளியோதரை, லெமன் சாதம், இந்த மாதிரி வகை வகையான சாதங்கள் வச்சு நம்ம அன்றைக்கு வழிபாடு பண்ணிட்டு ஆற்றங்கரையில் உக்காந்து சாப்பிட்ற பழக்கம் இன்றளவுலையும் நிறைய மக்களுக்கு இருக்கு. தீபதுபார ஆதாரணைகள்லாம் காமிச்சிட்டு அந்த தாலி கயிறை எடுத்து பெண்கள் கணவன் கையால் நம்ம கட்டிக்கலாம். புது தாலி கயிறை. இப்போ கணவன் வந்து வெளியூரில் இருந்தாங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் நீங்கள் வந்து மாமியார், அம்மா அப்படி யாருனாலும் சரி இந்த தாலி கயிறை கட்ட சொல்லி கட்டிக்கலாம். இல்லை நீங்களே கூட கட்டிக்கலாம். மாத விளக்கு இருக்கிற பெண்கள் வந்து அன்றைய தினத்தில் தாலி கயிறு மாற்றலாம். ஆனால் வீட்டில் பூஜை அறையில் பண்ணாமல் வேறு அறையில் இருந்து நம்ம வீட்டில் இருந்து நம்ம பண்ணிக்கணும்.
திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் நடக்கிறதுக்காக இந்த வழிபாடை பண்ணும்போது மஞ்சள் கயிறு வந்து, அதாவது தாலி கயிறு கிடையாது, மஞ்சள் நூலில் வந்து நீங்கள் வந்து நோம்பு கயிறு மாதிரி கழுத்துலேயோ அல்லது கையிலையோ கட்டிக்கலாம். கையில் கட்டினீங்கன்னா வலது கையில் கட்டிக்கலாம். ஆண்களும் இதை வலது கையில் கட்டிக்கலாம். பூஜையில் வச்சு நம்ம கட்டிக்கலாம் அன்றைய தினம். இப்போ வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க எப்படி பண்ணுறது, தாலி கயிறு மாற்றுறது எந்த நேரத்தில் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி இப்போ வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் எப்படி நம்ம இந்த பூஜையை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நீர்நிலை இருக்கிற இடம், அதாவது நம்ம போர் போட்டிருப்போம்ல அந்த இடத்துல இந்த வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு டேப்பில் வச்சு நீங்கள் பண்ணலாம். இல்லை அல்லது பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அங்கே டேப்பில் இருந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஒரு செம்பில் பிடிச்சிக்கோங்க. அதில் வந்து மஞ்சள், குங்குமம், பூக்கள் போட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அதை வந்து காவிரி தாயா வந்து நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை வீட்டில் கிணறு இருந்தது அப்படின்னா கிணற்றுலையும் இந்த வழிபாடு பண்ணலாம். தாலி கயிறு மாற்றுறது, இந்த பூஜை எல்லாமே அங்கே வச்சு பண்ணலாம். இப்போ வீட்லேயும் அதே மாதிரி தான் ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, காதுவலை கருகமணி, காதோலை கருகமணி, அதே டயத்தில் தேங்காய், வாழைப்பழம், நாவற்பழம், காப்பரிசி, இது எல்லாமே நம்ம என்னென்ன பழங்கள் நம்மளால் படைக்க முடியுமோ நம்ம படைச்சிக்கலாம். படைச்சிட்டு அதை வந்து அதோட சேர்த்து நம்ம சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி நம்ம சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சாம்பார் சாதம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணிட்டு இப்போ அத்தகைய ஆடி 18ஆம் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு வருகிறது. இப்போ இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டுக்கும் சரி தாலி கயிறு மாற்றுவதற்கும் சரி மிக உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வியாழக்கிழமை அன்று காலை 10:45 முதல் பிற்பகல் 1:15 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. இது கண்டிப்பாக இந்த 10:45க்கு அப்புறம் தான் நம்ம இந்த விஷயத்த பண்ணணும். சில பேருக்கு ஒரு டவுட் வரும், அன்றைய தினம் மரண யோகம் இருக்குன்னு சொல்லி காலண்டர்ல போட்டிருப்பாங்க. அதாவது காலை வந்து 6 மணி வரைக்கும், 6:03 வரைக்கும் தான் மரண யோகம் இருக்கு. பிற்பகல் பார்த்தீங்க அப்படின்னா 1:51 வரைக்கும் நமக்கு சித்த யோகம் தான் இருக்கு. சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சில நாட்களுக்கு வந்து நம்ம முக்கியமான நாட்களுக்கு, அதாவது 18ஆம் பெருக்கு, மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், இந்த நாட்களுக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நாட்கள் சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் மட்டும், அதாவது நல்ல நேரங்கள் மட்டும் நம்ம பார்த்து அன்றைய தினம் பண்ணணும். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம், இந்த குளிகை நேரம், இந்த 3 நேரத்தையும் தவிர்த்தணும். பொதுவாக நான் பூஜைக்கு சொல்கிற நேரம் பார்த்தீங்கன்னா 10:45 தான் கொடுத்துருக்கேன். யமகண்டம் 5:52 58ல இருந்து 7:32 வரைக்கும் இருக்கு. குளிகை பார்த்தீங்கன்னா 9:06 இருந்து 10:40 வரைக்கும் இருக்கு. நம்ம ராகு காலம் பிற்பகல்ல தான் வருது. ஒருவேளை தாலி கயிறு மாற்றுனீங்க அப்படின்னா 1 மணி 1:15க்குள்ள நீங்க மாத்திருங்க. அதுக்கப்புறம் பிற்பகல்ல வந்து 1:15க்கு அப்புறம் நீங்க தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஆனா பூஜை பண்றதுனா நீங்க பண்ணிக்கலாம். வீட்டுல மாலை நேரத்துல பண்றீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். இந்த ராகு காலத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் 3:30க்கு மேலே நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நீங்கள் தாலி கயிறு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நான் கொடுத்துருக்க நேரத்தில் மாற்றுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த 18ஆம் பெருக்கு நாளில் நம்ம வீட்டில் வாங்க வேண்டிய மங்கள பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். இந்த பொருள்கள்லாம் என்ன பொருள் வாங்கினாலும் சரி நமக்கு பன்மடங்காக பெருக்கி கொடுக்கும். இதை தவிர நமக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் செல்வம் பெருக்கக்கூடிய பொருள்கள் கிடையாது. நமக்கு மகாலட்சுமி மிகவும் பிடித்தமான பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள், அப்புறம் அரிசி, வெல்லம், அப்புறம் வந்து பருப்பு. இந்த பொருள்கள் நம்ம வீட்டில் வாங்கி வச்சாலே போதும், நமக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.